நிகழ்ச்சிக்கு செல்வதற்கு முன்பதாக ஒரு முக்கியமான அறிவிப்பை உங்களுக்கு செய்து கொள்ளலாம் என நான் நினைக்கின்றேன். அந்த அறிவிப்பு என்னன்னு சொன்னா, சிலோன் தவ்ஹீத் ஜமாத்தின் மாளிகாவத்த கிளை சார்பாக பலவிதமான நிகழ்ச்சிகளை நடத்தி வருவதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அந்த வகையிலே இன்ஷா அல்லாஹ் இந்த செப்டம்பர் மாதம் 27ஆம் திகதி சனிக்கிழமை மஹ்ரிபிலிருந்து சுபுஹ் நேரம் வரைக்கும் கொழும்பு வாழ் சகோதரர்களுக்கான ஒரு தர்பியா நிகழ்ச்சியை சிலோன் தவ்ஹீத் ஜமாத்தின் மாளிகாவத்த கிளை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த தர்பியா நிகழ்ச்சியின் நோக்கம் என்னவென்று சொன்னால், நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய வாழ்க்கையிலே பலவிதமான வேலை பளுக்களோடும் குடும்பங்களோடும் பொருளாதார தேடலோடும் நாங்கள் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றோம். நம்முடைய ஈமானிய பலத்தை நாம் படிப்படியாக இந்த உலகத்தை நோக்கி சாய்ந்தவர்களாக இழந்து வருகிறோம். இந்த நேரத்தில் நாம் ஈமானுடனும் இஸ்லாத்துடனும் இறையச்சத்துடனும் நமது வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்வதாக இருந்தால் நாம் அல் குர்ஆனுடனும் நபிவழியுடனும் அதிகமான தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே நேரத்துல நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான மார்க்க ரீதியான அறிவுரைகள், வழிகாட்டல்கள், ஆன்மீக ரீதியான பயிற்சிகள் நமக்கு அவ்வப்போது தேவைப்படும். அந்த பயிற்சிகளால் தான் நாம் இறைவனை நெருங்குவதற்குரிய அந்த வாசலை திறந்து கொண்டு குர்ஆன் சுன்னா அடிப்படையிலே நம்முடைய வாழ்க்கையை, ஆன்மீகத்தை நெறிப்படுத்திக் கொள்வதற்கு முடியுமானதாக இருக்கும். அந்த நோக்கத்திலே நம்முடைய இறையச்சத்தை வலுப்படுத்தும் விதமாக, மார்க்கத்தை கடைபிடிக்கும் விதமாக, அமல் இபாதத்துகளில் நாம் ஈடுபடக்கூடிய விதமாக இந்த தர்பியா நிகழ்ச்சியை சிலோன் தவ்ஹீத் ஜமாத்தின் மாளிகாவத்த கிளை சார்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் ஒரு தனி மனித வாழ்க்கையின் ஒழுக்கங்கள் என்ற கருப்பொருளில் தான் தர்பியா நிகழ்ச்சி நடைபெறுகிறது. கண்டிப்பாக ஆண்களுக்காக நடத்தப்படுகின்ற இந்த தர்பியா நிகழ்ச்சியில் நீங்கள் அனைவரும் கலந்து கொள்ளலாம். கலந்து கொள்ளக்கூடியவர்கள் முன்கூட்டியே உங்களுடைய பெயர்களை பதிவு செய்து கொள்ளுங்கள். அதற்காக திரையில் தென்படக்கூடிய மாளிகாவத்த கிளையின் தலைவரான சகோதரர் அப்துல் ரஹீம் அவர்களுடைய வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு உங்களுடைய பெயர் முகவரியை நீங்கள் பதிவு செய்து கொண்டால் அந்த தர்பியாவுக்கான சகலவிதமான ஏற்பாடுகளையும் செய்து கொள்வதற்கு வசதியாக இருக்கும். இந்த தர்பியா நிகழ்ச்சி உங்களுக்காக வேண்டியே நடத்தப்படுகிறது. பலவிதமான மார்க்க ரீதியான வழிகாட்டல்கள், தனி மனித வாழ்க்கையில் நீங்கள் ஒழுக்கமாக நடந்து கொள்வதற்கு இஸ்லாம் எப்படி உங்களுக்கு வழிகாட்டுகிறது என்பதோடு திருக்குர்ஆன் விளக்க உரைகள், சந்தர்ப்ப துஆக்கள், இன்னும் பல திக்ருகள், ஔராதுகள் நாம் மனப்பாடம் செய்வதற்குரிய பயிற்சிகளும் வழங்கப்பட்டு ஒரு ஆன்மீக நெறிமுறையை இன்ஷா அல்லாஹ் தருவதற்காகத்தான் இந்த தர்பியாவை முற்றிலும் முழுதாக ஏற்பாடு செய்திருக்கிறோம். எனவே கண்டிப்பாக நீங்கள் இதிலே கலந்து கொண்டு பயன்பெற்று தர்பியா நிகழ்ச்சியினூடாக உங்களுடைய ஆன்மீகத்தை பலப்படுத்தி கொண்டு இறைவனுடைய அருளால் குர்ஆன் சுன்னா அடிப்படையிலே இந்த மார்க்கத்தை கடைபிடிக்கக்கூடியவர்களாக வாழக்கூடிய ஒரு பக்குவத்தை அடைவதற்கான ஒரு வாய்ப்பாக இதை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்று சொன்னால் அல்லாஹு தாலா குர்ஆன்ல வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக, இன்னல் இன்சான லஃபீ ஹுஸ்ர், மனிதன் நஷ்டத்திலே இருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்ப மனுஷன்ட வாழ்க்கை மொத்தமா நஷ்டத்துல போகுது. அப்ப யார் இந்த நஷ்டத்திலிருந்து பாதுகாப்பு பெறுவார்கள் என்று சொன்னா, இல்லல்லதீன ஆமனு வஅமிலு சாலிஹாத், யார் நம்பிக்கை கொண்டு அமல்கள் செய்வார்களோ, நல்லறங்கள் செய்வார்களோ, சாலியான அமல்களில் ஈடுபடுவார்களோ, வத்தவாசௌ பில் ஹக்கி வத்தவாசௌ பிஸ் சப்ரி, யாரு சத்தியத்தை ஒருவருக்கொருவர் உபதேசம் செய்து கொண்டு ஒருவருக்கொருவர் பொறுமையையும் உபதேசம் செய்து கொள்வார்களோ அவர்களை தவிர என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார். எனவே இந்த சூரத்துல் அஸ்ர்ல அல்லாஹ் குறிப்பிடுகின்ற நஷ்டத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களாக நாங்கள் இல்லாமல் நஷ்டத்திலிருந்து விடுபட்டு லாபகரமான வியாபாரத்தில் ஈடுபடக்கூடியவர்களாக, இறைவனோடு செய்த ஒப்பந்தத்தை நிலைநாட்டக்கூடியவர்களாக நாங்கள் மாற வேண்டும் என்று சொன்னால், இந்த பகுதி நேர தர்பியா வகுப்பிலே, தர்பியா பயிற்சியிலே நீங்கள் கலந்து கொண்டு உங்களுடைய ஆன்மீகத்தை நெறிப்படுத்திக் கொள்ளுமாறு மிகவும் அன்பாக உங்களை அழைக்கின்றோம். அனைத்து ஏற்பாடுகளையும் செய்வதற்காக உங்களுடைய பெயர்களை முன்கூட்டியே பதிவு செய்து கொள்ளுமாறு மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கொள்கிறோம். அதுதான் இந்த நிகழ்ச்சியிட முக்கியமான அறிவிப்பாக இருக்கிறது.